அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள், அதிசேர்க்கை கொண்ட ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இந்த பிரபஞ்சமானது தனித்தனியாக சிறப்புகளை ஒரே நாளில் கொண்டு வந்து சிறப்பு வாய்ந்ததாக மாற்றிவிடும். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நாளாக தான் அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்றைக்கி புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லா விதமான சுபகாரியங்கள் செய்யறதுக்கும் புதன்கிழமைங்கிறது ஒரு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தி, அதாவது சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்கவே முடியாதுன்னு நினைக்கிற சங்கடங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் வந்து இருக்கு. கூடுதல் சிறப்பாக விநாயகர் பெருமானுக்கு உரிய இந்த சங்கடகர சதுர்த்தி திதியானது அவர் பிறந்த கிழமையான புதன்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தமிழ் தேதி மார்கழி மாதம் மூன்றாம் தேதி, அடுத்து ஆங்கில மாதம்னு பார்க்கும்போது பன்னிரெண்டாவது மாதம், இதனுடைய கூட்டுத்தொகை மூணு அப்படின்னு வந்து கிடைக்குது. இங்கே மூணு மூணுங்கிற சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த மூணுங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு எண்ணா கருதப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டதை கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற போர்ட்டலுக்கான ஓப்பனிங்கும் இன்னைக்கு நமக்கு இருக்குது. அது எப்படி இங்கே வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேதியானது மார்கழி மாதத்தின் மூன்றாம் தேதி. அடுத்து இந்த வருடமானது இருபத்தி நாலாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில தேதி பார்க்கும்போது நமக்கு பதினெட்டு, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது. அப்போ இங்கே நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. இவை தவிர மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் புதன்கிழமைய குசேல தினம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதாவது குருவாயூரில் இந்த நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. ஏன்னா குசேலர் வந்து தன்னுடைய வறுமை நிலையிலிருந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்ந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்துட்டு சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டமெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்வதற்கும் இன்றைய நாளானது உதவும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம வாங்கி வீட்டில் வச்சோம்னாவே போதும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனல்ல தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்குறேங்க. இன்னைக்கு இரவுக்குள்ள அந்த பொருளை நீங்க வாங்கி நான் சொன்ன முறையில வீட்டில் வச்சீங்கன்னாவே போதும், குசேலர் போல வறுமை நிலையில இருக்கிற நம்முடைய வாழ்க்கையும் குபேர யோகம் அடையலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறதுனால யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது மாதிரியெல்லாம் நமக்கு வாய்ப்பு வந்து அமையும். சரி, இப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த பண கஷ்டமெல்லாம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நகைகள் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிம்பிளான மெத்தட் வந்து சொல்லித்தரேன். ஏற்கனவே இன்னைக்கு காலையிலேயே ஒரு குறிப்பிட்ட சிம்பிளை பயன்படுத்தி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது செய்வதன் மூலமாக ஒன்பது நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு ஒன்பது லட்சம் பணம் கூட கிடைக்கும்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அதே போல் நேற்றிரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காயும் குறிப்பிட்ட ஒரே ஒரு பூவையும் வச்சு ஒரு வழிபாட்டு முறை வந்து சொல்லியிருந்தேன். ரெண்டுமே அற்புதமான பலன் தரக்கூடியது. நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் பொன்னும் பொருளும் பெருகுவதற்கு நாம் எந்த ஒரு பரிகாரமும் செய்ய போகிறது கிடையாது, எந்த ஒரு வழிபாடும் செய்ய போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான் சொல்ல போகிறேன். இப்போ நான் வந்து உங்கள் ஸ்க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிக்சர் வந்து காட்டுறேன். அந்த பிக்சரை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போதும். ஏன்னா ஒரு சிலதுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே வந்து பலன் கிடச்சிரும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட விசேஷமான நாளில், குறிப்பிட்ட விசேஷ சேர்க்கை கொண்ட நாளில் நம்ம செய்யக்கூடிய சாதாரணமான விஷயத்துக்குமே நமக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இந்த நாளில் நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறுமை நிலை நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், பொன்னும் பொருளும் பெருகும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக பார்க்கலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக பார்க்கலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை, நீங்கள் வெளியில் எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, அங்கேருந்து இதை பார்க்கலாமான்னு கேட்டால் அங்கேருந்தும் பார்க்கலாம். அற்புதமான பலன்கள் வந்து தரும். மேலும் இதை இந்த நாளில் மட்டும் கிடையாது, நீங்கள் தினமுமே காலையில் தூங்கி முழிச்சதும் இதை பார்க்கறது இன்னும் அதிரடியான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தரும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா காலையில் தூங்கி எழுந்ததும் ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி அவங்களுடைய உள்ளங்கை வந்து பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து தங்களுக்கு விருப்பமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய படத்தை வந்து பெட்ரூமில் மாட்டி வச்சுட்டு அதில் வந்துட்டு கண்முழிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கண்ணாடியில் வந்துட்டு தங்கள் முகத்தையே வந்து பார்த்துக்குவாங்க. ஏன்னா அந்த நாளானது நல்ல ஒரு நாளாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் நான் இப்போ காட்டக்கூடிய இந்த படத்தை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டோ, இல்லை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோ, இல்லை ஒரு பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுட்டு தினமுமே நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வைக்கிறது, தூங்கி எழுந்ததும் காலையில் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் தரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த படம் வந்து இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க. இதை வந்து நல்லா கவனித்து பார்க்கணும், சும்மா வெறுமனே வந்து பார்க்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா தங்க கணபதி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம், கோல்டன் கணபதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி விநாயகருக்குரிய சங்கடகர சதுர்த்தி நாளாக இருக்கிறதுனால இந்த படத்தை வந்துட்டு நீங்கள் பார்க்கறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விநாயகர் நல்லா முழுக்க முழுக்க தங்கத்திலே வந்துட்டு ஜொலிக்கிறாரு. எப்போதுமே நார்மலாகவே இந்த மாதிரி கோல்டன் கலர் பிக்சர் நம்மளுடைய வீட்டில் அதிகப்படியாக நம்ம ஒட்டி வைக்கிறோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கோல்டன் விநாயகர் அப்படிங்கிறவர் நமக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை தருவார். அடுத்தது இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக டாலர் சிம்பல் வந்து போட்டிருக்குது. இந்த டாலர் சிம்பல் அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ரெய்கி சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வந்து நல்லா பறக்கிற மாதிரி வந்து போட்டிருக்கு. நிறைய பணம் இருக்கிற மாதிரி ஒரு சிம்பல் போட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் அப்படியே மெதுவாக பார்த்துட்டே வாங்க. கீழே பார்த்தீங்கன்னா four two eight nine six three nine five இது வந்து விநாயகர் பெருமானுக்குரிய நம்பர். இந்த நம்பரும் வந்துட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது நீங்கள் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா கீழே முடிவில்லாத பண வரவையும் நகை சேர்வதற்குண்டான யோகத்தை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து இங்கே போட்டிருக்குது. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் குறித்து நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இது வந்து இங்கே போட்டிருக்குது. இப்போ இந்த பிக்சரை வெறுமனே பார்க்காம நான் சொன்ன மாதிரி பொறுமையாக நீங்கள் அப்படியே ஒவ்வொன்றா வந்துட்டு நோட் பண்ணி பார்க்கும்போது நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த படத்தை வந்து நான் ஒரு மூன்று முறை வந்து போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் ஒ எப்போவெல்லாம் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அப்போல்லாம் உடனேவே அதை பார்த்த சகோதரிகளுக்கு எதிர்பார்க்காத இடத்துலேருந்து எனக்கு பணம் வந்துச்சு பணம் வந்துச்சுன்ட்டு சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. இது வரைக்கும் ஒரு முறை கூட இந்த படம் சம்மந்தப்பட்ட நான் வீடியோவை போட்டு பணம் வந்து கிடைக்கலன்னு யாருமே சொன்னது கிடையாது. இந்த படத்தை பார்த்த எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் திடீர் பணவரவு ஏற்பட்டுட்டே தான் இருக்குது. சாதாரண நாள்லேயே மற்றவர்களுக்கு பண தேவையை பூர்த்தி செய்யுது அப்படிங்கும்போது இது விநாயகர் பெருமானுக்கு உரிய கஷ்டங்களை போக்கக்கூடிய, அதுவும் அவர் பிறந்த கிழமையில வரக்க வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. அதனால் யாருமே தவற விடாமல் இந்த பிக்சரை வந்துட்டு இரவு தூங்கிறதுக்குள்ளே பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.